உங்கள் ராஜ் டிவியில் மே தினம் சிறப்பு நிகழ்ச்சிகள் மற்றும் திரைப்படங்கள். காலை 8:30க்கு புதிய மன்னர்கள் சிறகன் படக்குழுவினருடன் ஒரு சந்திப்பு. காலை 9 மணிக்கு மே தின சிறப்பு ரோட் ஷோ. காலை 9:30க்கு ஒரு நொடி படக்குழுவினருடன் ஒரு சந்திப்பு. காலை 10 மணிக்கு நட்ராஜ், நந்தா மற்றும் ஷனம் ஷெட்டி நடித்த அதிரடி திரைப்படம் கதம் கதம். பிற்பகல் 1:30க்கு விக்ரம் பிரபு, சூரி, நிக்கி கல்ராணி மற்றும் பிந்து மாதவி நடித்த காமெடி திரைப்படம் பக்கா. மாலை 5:30க்கு சொல்ல மறந்த கதை ஃபைண்டர் படக்குழுவினருடன் ஒரு சந்திப்பு. மாலை 6:30க்கு திரையுலகமே பங்கேற்ற மாபெரும் விழா என்றென்றும் KS Ravikumar. இரவு 9:30க்கு சூப்பர் ஸ்டார் ரஜினி மற்றும் ரோஜா நடித்த சூப்பர் ஹிட் திரைப்படம் உழைப்பாளி. நேயர்களே, உங்கள் ராஜ் டிவியில் மே தின சிறப்பு நிகழ்ச்சிகள் மற்றும் திரைப்படங்கள் அனைத்தையும் காணத் தவறாதீர்கள்.